வெளியே செட்டிங்கோட இருக்கான் பாஸ்.
கண்டிப்பா சொல்றேன், இந்த சீசன் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் பிஆர் டீம் இல்லைன்னா இந்த சீசனே ஓடாது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. எவ்வளவு அடிமட்ட ரேஞ்சில் வந்து இந்த சீசன் போயிட்டு இருக்குது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பா வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவ்வளவு கேவலமா போன சீசனே கண்டிப்பான இந்த ஒரு சீசன் தான். இந்த சீசனை பார்த்து இன்னொரு டெவலப் பண்ணோம்னா கண்டிப்பா அடுத்த சீசன்ல வருவானுங்க, கண்டிப்பா டெவலப் பண்ணுவானுங்க. கண்டஸ்டன்ட்ல என்ன டெவலப் பண்ணுவானுங்க, பிஆர் டீம் செட் பண்ணிட்டு வருவானுங்க. இருக்கிறதுலே நிறைய பிஆர் டீம் செட் பண்ணிட்டு வர்றது நம்ம சௌந்தர்யா தான். அது ஆல்ரெடி நம்ம வெளியில இருக்கும்போது எல்லாத்துக்குமே தெரியும். இப்ப உள்ளுக்குள்ள நடக்கும்போது நல்லா தெல்ல தெளிவா தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? Raanav வந்து சத்யாட்ட வந்து ஏய் என்ன பிஆர் டீம் இவ்வளவு இறங்குறாங்களா அப்படிங்கும் போது தான் Raanav சொல்லும் போது நம்மளுக்கே ஒரு கன்க்ளூஷன் வருது. அப்போ உண்மைதான் போல இருக்கு, நம்ம நினைக்கிறதெல்லாம் வந்து கன்ஃபார்மா உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கே ஒரு ஒரு மைண்ட் செட்ல தாட்ல வருது. என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நாமினேஷன் ப்ரீபாஸ் வந்து டிஸ்கஷன் போது, இங்கிட்ட டைரக்ட் நாமினேஷன் யாரு அப்படிங்கிறது டிஸ்கஷன் போது. ஓகேங்களா? இதுல வந்து நாமினேஷன் ப்ரீபாஸ் வாங்கினது நம்ம Jeffrey அண்ட் டைரக்ட் நாமினேஷன் வாங்கினது நம்ம Raanav. ஓகேங்களா? ரெண்டு பேருமே வந்து வாங்கியிருந்தாங்க. இதுல வாங்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம Raanav வந்து எந்திரிச்சு நிக்கிறாரு. நிக்கும் போது டைரக்ட் நாமினேஷன் அடுத்தோட டைரக்ட் நாமினேஷன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ் பண்றாரு. அனௌன்ஸ் பண்ணோன்னே Sathya பக்கத்துல இருந்த Sathya என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவருக்கெல்லாம் வெளியில நல்ல மக்கள் ஆதரவு வந்து நிறைய இருக்கு, அவர் பெரிய டீம் வந்து செட் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம Sathya ப்ரோ வந்து சொன்னாரு. ஓகேங்களா? சொல்லவும் ஓகே, இது வந்து என்ன ஒரு நானும் யோசிச்சேன் அப்போதைக்கு சொல்லும் போது, ஆமா நம்ம தலைவன் வந்து எதுவுமே பண்ணலனாலும் ஓட்டம் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தேன். பட் இப்ப பார்க்கும்போது நம்ம Raanav Sathya ப்ரோ சொல்லும் போது நல்லா தெள்ள தெளிவா தெரியுதே, ஓட்டு ஒருவேளை வந்து பிஆர் டீமா இருக்குமா, ஆல்ரெடி வந்து வெளியில எல்லாம் நோட்டீஸ் எல்லாம் கொடுத்துட்டு இல்லானுங்க, Raanav ஓட்டு போடுங்க, Raanav ஓட்டு போடுங்க, Raanav ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நோட்டீஸ் எல்லாம் அதிகமா கொடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. அதெல்லாம் நம்ம எல்லாம் பார்த்தோம். சரி ஓகே, ஃபேன்ஸ் பேஜ்ல எதுவும் கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சேன். பிஆர் டீம் செயல்படுதா அப்படிங்கிறது Raanavக்கு சத்தியமா எனக்கு தெரியலங்க. Raanavக்கு பிஆர் டீம் செயல்படுதா அப்படின்னு தெரியல. ஆனா Raanav வந்து பெரிய பூகம்பம் ஒண்ணு வச்சா பாருங்க, வேற மாதிரி. என்னன்னு பார்த்தா, என்னடா சௌந்தர்யா போய் இப்படி சொல்றியே, என்ன சொன்னா பாத்தீங்கன்னா செம்ம லேடி அப்படிங்கும் போது எனக்கு ஷாக் ஆச்சு. என்னடா செம்ம லேடி, என்ன ஐயோ எயிட்டீன் பிளஸ் ஏதோ பேச போறானுங்க, கொடுக்க போறானுங்கடா ரெட் கார்டு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சேன் கண்டிப்பா. ஏன்னா ஏற்கனவே ஒரு வார்னிங் கொடுத்துருக்கானுங்க. கொடுத்துருக்கும் போது மறுபடியும் வந்து இப்படி பேசும்போது கண்டிப்பா வந்து ரெட் கார்டு உண்டுடா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தேன். ஆனா செம்ம லேடின்னு சொன்னது வந்து என்னன்னு காரணம் பாத்தீங்கன்னா, பிஆர் டீம் வந்து வெளியில பயங்கரமா வந்து செட் பண்ணி வச்சிருக்கானுங்க, பயங்கரமா அவங்க நல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க நம்ம Raanav. நான் ஷாக் ஆயிட்டேன், எப்படா வெளியில இருக்கிறது உள்ள தெரிஞ்சுன்னு பார்த்தா அவரு வைல்ட் கார்டு என்ட்ரில கண்டிப்பா அது அவருக்கு தெரியாம இருக்காதுல்ல, கண்டிப்பா அது தெரியும். ஏன்னா சௌந்தர்யா பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும், எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து வைல்ட் கார்டு வருது, நம்ம பிஆர் டீம் செயல்படுது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது யாரு செயல்படுத்துறா அப்படின்னா நம்ம விஷால். ஓகேங்களா? சீசன் செவனோட விஷால் வந்து செயல்படுத்துறாப்ல. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம Sathya ப்ரோ வந்து கேக்குறாரு. என்ன கேக்குறாருன்னு பாத்தீங்கன்னா, இது மாதிரி நம்ம வந்து பெரிய பிஆர் டீம் வந்து பெருசா வேலை செய்யுதுன்னா அந்த ஒரு பிஆர் டீம் கான்ட்ராக்ட் வாங்கிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. எதுக்குடா தம்பி அப்படிங்கிற மாதிரி Raanav கேட்க, நம்ம ஒரு ஆல்பம் சாங் எடுத்தாலும் சரி, சீரியல் எதுவும் எடுத்தாலும் சரி, நல்லா வந்து ப்ரொமோஷன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாப்ல நம்ம Sathya ப்ரோ. இதுக்கு வந்து நம்ம தரமான ஒரு செய்கை தான் வந்து Raanav சொன்னாப்ல, அது சூப்பரா தான் இருந்துச்சு. எதா இருந்தாலும் நம்ம நேச்சுரலா பண்ணுவோம். எதா இருந்தாலும் நம்ம வந்து அந்த இப்போ ஒரு ஆக்ட் ஒரு ஆல்பம் சாங் இருக்குன்னா நீ அந்த ஆல்பம் சாங் மட்டும்தான் வந்து அந்த ஒரு ட்ரெண்ட் ஆகும் ஒழிய வேற எதுவுமே உன் சைட்ல இருந்து ட்ரெண்ட் ஆகாது. நீ வந்து மக்கள் வந்துட்டு ஒரிஜினலா நேச்சுரலா நீ எப்படி இருக்க, எப்படி காமிச்சுக்கிற, எப்படிலாம் ஆக்ட் பண்ற, அந்த இது மூலியமா மக்கள் ஒண்ணு பிடிச்சிருந்தா ஓகே. நீ வந்து இந்த மாதிரி செட் பண்ணி பிஆர் டீம்லாம் செட் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணினா கண்டிப்பா வந்து அடுத்த டைம் வந்து உனக்கு எந்த ஒரு இதுவுமே வராது அப்படிங்கிறது கிளியர் அண்ட் கட்டா வந்து Raanav வந்து சூப்பராகவே சொன்னது வந்து பார்க்க முடிஞ்சு. இதை இது பேசும்போது எனக்கு தெரிஞ்சு Raanav வந்து வெளியில பேசிக்கிறானுங்க கொஞ்சம் பேரு, உள்ளேயும் Sathya ப்ரோவும் ஒரு ரெண்டு இடத்துல பக்கமா சொல்லிட்டாரு. சொல்லவும் இப்ப எனக்கு யோசிக்க தோணுது, என்ன இப்படி சொல்லிட்டு ஒரு பிஆர் டீம் வச்சிருப்பாரா அப்படிங்கும்போது எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லா வாய்ப்பு இல்லாத மாதிரி தான் தோணுது. அண்ட் பிஆர் டீம் Raanav வச்சிருக்காரா அப்படிங்கிறது உங்க ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சௌந்தர்யா பிஆர் டீம் தான் கொஞ்சமாச்சும் கமெண்ட் பண்ணுங்க.